ஒரு முறை நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் சென்று ஆய்வு செஞ்சப்போ ஒரு குழந்தை சோர்வாக உட்கார்ந்துருந்தது பள்ளிக்கூடத்தில். ஏன்பா சோர்வாக இருக்க, உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். இல்லையா சாப்பிடல அப்படின்னு. காலை சாப்பாடு சாப்பிடல. ஏன் சாப்பிடலன்னு? எங்கள் அம்மா வேலைக்கு போகிறாங்க, அதனால் சமைக்க முடியல அப்படின்னாங்க. உடனே எனக்கு உதிச்சிச்சு. அப்போ தான் மதிய உணவு திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மதிய உணவு திட்டம் என்பது திராவிட இயக்கம் தொடங்கிய காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. சர்பிடி தியாகராயர் அவர்கள் மதிய உணவு திட்டம் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தி கொண்டு வந்தார். அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அதை சீர்படுத்தி இன்னும் சிறப்பான வகையில் நிறைவேற்றி தந்தார். அதற்கு பிறகு மறைந்த mgr அவர்கள் சத்துணவு திட்டம் என்ற பெயரில் அதை பிரபலமாக்கினார். அதற்கு பிறகு தலைவர் கலைஞர், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சத்துணவு என்பது உண்மையான சத்துணவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முட்டையோடு கலந்த சத்துணவை தந்து அதை நிறைவேற்றி தந்தார். அதே போல் நாமும் ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செஞ்சு காலையில் வீட்டிலே காலை சிற்றுண்டி அருந்தாமல் வரக்கூடிய அந்த குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் வருகிற போது பள்ளிக்கூடத்தில் வந்த உடனே அவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இப்படி பல்வேறு திட்டங்களை சொல்ல முடியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த ஆட்சிக்கு நீங்கள் எல்லாம் எப்படி பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறீர்களோ தொடர்ந்து இருக்க வேண்டும், இருப்பீர்கள் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு தான் இன்றைக்கி சட்டமன்றத்தில் பேசுகிற போது நான் சொன்னேன். ஏற்கனவே தலைவர் கலைஞர் இடத்துல அஞ்சு முறை ஆட்சியில் இருந்தாச்சு. அதற்கு பிறகு என்னுடைய தலைமையில் ஆறாவது முறையும் ஆட்சியில் வந்தாச்சு. ஏழாவது முறையும் ஆட்சிக்கு நாம் தான் வருவோம் என்று நான் சொல்லியிருக்கிறேன். இது ஆட்சிக்கு வரணும், பதவி சுகத்தை அனுபவிக்கணும், பந்தாவாக இருக்கணும், அதற்காக அல்ல. உறுதியாக சொல்வது அதற்காக அல்ல, மக்களுக்கு பணியாற்ற, மக்களுக்கு தொண்டாற்ற. தலைவர் கலைஞர் அவர்கள் இன்னைக்கு கூட சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் நான் பிறந்தப்போ எனக்கு stalin பேர் வச்சார். அதுக்கு பிறகு உழைப்புன்னு சொன்னார் எனக்கு. காரணம், தலைவர் கலைஞர் அவர்கள் ஓய்வு உழைப்புக்கே ஓய்வு கொடுத்து ஓய்வு ஓயாமல் உழைத்துக் கொண்டிருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக அவருடைய மகனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி stalin என்றைக்கும் மக்களுக்காக உழைப்பான், உங்களுக்காக பாடுபடுவான், இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருப்பான்.